கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா 31:5. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் எப்படி இருப்பாரா? பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அதாவது இந்த தாய் பறவை கோழி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்ச உடனே கொஞ்சம் ஒரு வாரம் ஆனா வெளியே விடுவாங்க. வெளியே விடும்போது தோட்டத்தில் போட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது காக்காவோ பருந்தோ வரும்போது என்ன செய்யும், தாய் பறவை கிச் கிச்கின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். சவுண்டு கொடுத்த உடனே அந்த கோழி குஞ்செல்லாம் ஓடியாந்து தன்னுடைய தாய் பறவையினுடைய சட்டி கீழே அடைக்கலமாக புகுந்துக்கும். அப்போ வந்து அந்த எதிரி கழுகோ பருந்தோ காக்காவோ ஒன்றும் செய்ய முடியாது. பாருங்க, அதான் சொல்றார். இந்த எப்படி இந்த தாய் பறவை கோழி பறந்து காக்கிற பட்சி ஆகிய அந்த பறவையினம் தன்னுடைய கோழி குஞ்சுகளை காப்பாற்றுகிறது போல ஆண்டவர் எருசலேமின் மேலே ஆதரவாக இருப்பார் சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, அவரை அதை காத்து தப்ப பண்ணுவார். எருசலேம் மகாராஜாவின் நகரம், எருசலேம் சமாதானத்தின் நகரம். ஆகவே அதை என்ன பண்ணுவாரா? காத்து தப்ப பண்ணுவார். அழிவிலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, வன்கண்ணிலிருந்து, எல்லாவற்றிலும் இருந்து என்ன பண்ணுவார்? காத்து தப்ப பண்ணுவார். அது மாத்திரம் இல்ல, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். சாபத்திலிருந்து விடுவிப்பார், நோயிலிருந்து விடுவிப்பார், பிசாசு போராட்டத்திலிருந்து விடுவிப்பார், பொல்லாத மனுஷனுடைய கையிலிருந்து விடுவிப்பார். ஆகவேதான் அழகா சொல்றார். மூன்று பண்புகளை இங்க ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றார். ஒன்று, பறந்து காக்கிற பட்சிகளை போல என்ன பண்ணுவார்? எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். ஒன்று. ரெண்டாவது, அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். மூன்றாவது, அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார் சொல். அதே கருத்தை தான் நமக்கும். தப்புவிக்கிறவராய், காத்து விடுவிக்கிறவராய், ஆதரவாய் இருக்கிறவராய் இருக்கிறார். அவரை சார்ந்து வாழ்வோம். தொடர்ந்து கொரோனாவில் நம்ம தப்புவித்து காத்த கர்த்தர், விடுவித்து காத்த கர்த்தர் தொடர்ந்து நடத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த வெற்றி வாழ்க்கை வாழ உதவி பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.